இலங்கையில் இருக்கிற அதிகமான போசணை குறைபாட்டுக்கு உட்படப்படுறது கர்ப்பிணி பெண்களும் சிறு வயதில் பாடசாலைக்கு செல்லக்கூடிய மாணவர்களும் தான். அதனாலேயே இலங்கையில் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிற வகையில் பல்வேறுபட்ட நோக்கங்களும் சிந்தனைகளும் வந்து உருவாக்கப்பட்டு இருந்தாலும் பின்தள்ளப்பட்ட கிராமங்களில் வாழ்கிற மக்களுக்கு வந்து ஆரோக்கியமான உணவுகள் பெரும்பான்மையாக வந்து சென்றடைகிறதில்லை. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய பாரம்பரிய உணவுகளில் தானியங்கள் இருக்கக்கூடிய அந்த ஆரோக்கியமான உணவுகளை இப்படி பின்தள்ளப்பட்டு இருக்க மக்களுக்கு வந்து பழக்கப்படுத்தணும். அதனால் ஆரம்ப புள்ளியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த சந்ததியினரை உருவாக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கு நம்மளுடைய ஆரோக்கியமான உணவுகளை வந்து வெளிப்படுத்தி அவர்களுக்கு மத்தியில் நம்மளுடைய பாரம்பரியமான உணவுகளை வந்து பழக்கப்படுத்தினாலே அடுத்த சந்ததியினர் வந்து ஆரோக்கியமாக வளரக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கலாம். அந்த வகையில் திருகோணமலையில் இருக்கிற பாரம்பரிய உணவு உற்பத்தி சங்கத்தால் கர்ப்பிணி பெண்களுக்கு ஆரம்பமாக வழங்கப்படக்கூடிய ஒரு சத்தான உணவு போஷணை பற்றின ஒரு காணொலியாக தான் இது இருக்க போகுது. வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போய் எப்படின்னு சொல்லி முழுமையாக பார்ப்போம்.
பாரம்பரிய உற்பத்திகள் சங்கம் என்ற ஒரு அமைப்பால ஒரு விழிப்புணர்வு நிகழ்வாகவும் இந்த சத்துணவு இதை பற்றிய ஒரு செய்முறை இதை அவங்க செய்ய வந்திருக்கிறாங்க. இவங்க வந்து இந்த உங்களோட நியூட்ரிஷன், அதாவது உங்களோட சத்து இதை வந்து அதிகரிக்கிற நோக்கோடையும் அதே நேரம் அவங்களுக்கு இதை ஒரு சிறிய வருமானமாகவும் இந்த இதை அவங்க செய்து கொண்டு வராங்க ஒரு சமூக பணியாக. இதுல வந்து அவங்க இந்த சானிட்டரி நாப்கின்ஸ் அம்மாவார் பயன்படுத்தக்கூடிய இதுகளையும் அதே நேரம் இந்த இலக்கஞ்சி, குரக்கன் கஞ்சி அது மாதிரியான கஞ்சி வகைகளையும் அவங்க உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இதுக்குரிய செய்முறைகளையும் எப்படி செய்யறன்றதை பற்றி அவங்க சொல்லுவாங்க. இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு தெரியும், பொருளாதார கஷ்டம் நிறைந்த காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்துல நாங்க எப்படி யோசிக்கணுமெண்டா, குறைந்த செலவுல எப்படி நாங்க நிறைவான போசனை நிறைந்த உணவை பெற்றுக்கொள்ளலாம். நாங்க கர்ப்பிணி தாய்மார்களா இருக்கட்டும், பாலூட்டும் தாய்மார்களா இருக்கட்டும், இல்ல குழந்தைகளாக இருக்கட்டும், குறைந்த செலவுல இப்படி நாங்க ஒரு ஆப்பிள வண்டி கொடுக்கறதுக்கு ஒரு பப்பாசி பழத்துண்டா கொடுத்தால் நல்லம் என்ற கன்செப்டோட தான் எல்லாரும் செயற்பட வேண்டிய ஒரு காலகட்டத்துல இருக்கிறோம். அந்த வகையில இந்த நிறுவனத்தினர் செய்கிற சமூக பணி உண்மையாக ஒரு காலத்தின் கட்டாயம் தேவையாக இருக்குது. இதை பெற்று நீங்க எல்லாரும் பயனடைய வேணும் என்று நான் உங்களை அன்பாக கேட்டுக்கொண்டு இவர்களுக்கு நன்றியையும் கூறி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாங்கள் திருகோணமலையிலிருந்து பாரம்பரிய உற்பத்தியாளர் சங்கத்திலிருந்து நாங்கள் இங்கே இதில் வெளி வந்திருக்கிறோம். நான் வந்து அதில் ஒரு பொருளாளராக இருக்கிறேன்.
இப்போ வந்து ஏன் இந்த இடங்கள்ல வந்து, அதாவது இந்த பின்தள்ளப்பட்ட இடத்துல ஏன் இந்த சத்துணவுல வந்து கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏனென்று சொன்னால் எங்களுடைய அந்த பின்தள்ளப்பட்ட கிராமங்களில் இருக்கிற மக்களுக்கு வந்து போசாக்கான நிறை உணவு வந்து கிடைக்கிற விகிதம் வந்து பெரும்பாலும் குறைவாயிருக்குது. அப்ப நிறை உணவு போசாக்கான உணவு என்று சொல்லக்குள்ள எங்களோட மக்கள் மத்தியில வந்து விலை கூடின ஒரு உற்பத்திகள்ல தான் அந்த சத்துக்கள் இருக்கின்ற ஒரு பொய்யான மோகம் ஒன்று இருக்குது. அதை உடைக்கிறதுக்காகவும் மலிவான விலைகள்லையும் மலிவான பொருட்கள்லையும் எங்களோட நாட்டில் கிடைக்கிற பொருட்கள்லையுமே நிறைவான உணவுகளை தயாரித்து நாங்கள் உட்கொள்ள இயலும் என்ற ஒரு கன்செப்டோடையும் நாங்கள் இந்த நிகழ்வை வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறோம்.
இதுக்கு அடுத்த கட்டமாக நீங்கள் வந்து என்ன செய்கிற, அப்படி ஒரு உத்தேசமாக என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு அடுத்து இப்போ வந்துட்டு எங்களோட ஸ்டார்டிங் பேஸ் தான் இது.
ம்.
இவ்வளோ இப்போ இருக்கிற ரொம்ப என்ன சொல்றேன்னா பின்தங்கிய கிராமங்கள்ன்ற மாதிரி தான் நாங்கள் தெரிவு செஞ்சு முதல்ல கொடுத்து கொண்டிருக்கோம். எதிர்காலத்துல எங்களுக்கு ஏன்னா நாங்களும் உற்பத்தியாளர்கள் தான். அப்ப எதிர்காலத்துல எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஃபண்டு கிடைக்குமா இருந்தா நாங்க இன்னும் இன்னும் கிராமங்களை தேடி அவங்களுக்கும் வந்து இப்படியான உணவுகள் வந்து இருக்குது, இது எங்களோட பாரம்பரிய உணவுகள், இதை நீங்க இது செய்யுங்க, உங்களோட பிள்ளைகளுக்கு கொடுங்க அப்படின்றத வந்து நாங்க உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வா ஏற்படுத்த இருக்கோம்.
உலகிலேயே மிகப்பெரிய வலி எதுன்னு கேட்டா பிரசவ வலி. ஆரோக்கியமான தானிய உணவுகளை வந்து நீங்களாக தேடி சாப்பிட்றதுல வந்து உங்களுக்கு செலவும் குறைவு, ஆரோக்கியமும் கூட. அடுத்த 12 பிள்ளை பெற்ற அப்பம்மா அம்மம்மாரெல்லாம் நல்ல ஆரோக்கியமா இருக்கிறாங்க. என்ன அவங்கள்ட்ட இந்த தானிய உணவு நஞ்சற்ற சாப்பாடு தான் அவங்களோட உடல் திராணிக்கு காரணம். நீங்க வந்து ஃபாஸ்ட் ஃபுட் அதுகளை எல்லாம் எடுத்துக்கொள்ளாம இந்த உணவை வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். இது இப்படி சாப்பிடலாம், இது உங்களுக்கு உடம்புக்கு இவ்வளவு நன்மைன்னு சொல்லி அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். அதை நீங்க தொடர்ச்சியாக எடுத்து நீங்க பலன் பெறணும் என்று சொல்லி கேட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறேன். நன்றி.
அழகிய அன்பான மிகவும் தைரியமிக்க எமது சமுதாயத்தின் மகளிர்களுக்கு இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். நான் தமிழ் பாரம்பரிய உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர். எனது நோக்கம் என்னவென்றால் ஆரோக்கியமான எதிர்கால சந்ததியை உருவாக்க வேண்டும். இப்ப எங்கட பொருளாளர் சொன்ன மாதிரி உணவுகள் மட்டும் எங்களை ஆரோக்கியமாக்காது, ஒரு சில பழக்க வழக்கங்களும் நம்மளை ஆரோக்கியமாக்கும். சொல்ல வர்றது என்னோட தயாரிப்பு என்ன, முதல்ல அதை நான் சொல்லிடுறேன். நான் ஒரு நாப்கின், அது சானிட்டரி நாப்கின் தயாரிப்பாளர். என்னோட நோக்கம் வந்து வியாபாரமா இருந்தாலும் இதுக்குள்ளேயும் கொண்டு இருக்கிறது வந்து பெண்களுக்கான ஆரோக்கியத்தை முதற்கொண்டு தான் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பாரம்பரிய அடிப்படையில எங்களால நாங்க ஆரோக்கியமான மெட்டீரியல், அதாவது ஆரோக்கியமான மூலப்பொருட்களை வச்சு தயாரித்த தயாரிப்புகள் தான் இது.
உங்களுக்கு வீட்டுல எத்தனை பேர் பாருங்க, 5 பேரோ 2 பேராண்டா அதுக்கு அளவான கொஞ்சமா தண்ணியை வையுங்க.
எங்களுடைய இந்த சிறிய அமைப்பு வந்து ஆரம்பிக்கப்பட்டு குறுகிய காலம்தான், ஒரு குறுகிய காலமாகத்தான் இருக்குது. குறுகிய காலத்திலேயே நாங்கள் வந்து எங்கட சமூகத்துக்கு அடிப்படையான ஒரு தேவையாக வந்து நாங்க கர்ப்பிணி தாய்மார்கள ஊட்டச்சத்தை பற்றி தான் முதல் யோசிச்ச நாங்க.
ம்
ஏனெண்டா அடுத்த கட்ட சந்ததியை உருவாக்குறவர்கள் வந்து போசாக்கான நிறையுள்ள ஆரோக்கியமான ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறதுக்கு ஒரு கர்ப்பிணி தாய் வந்து தனக்கு தேவையான முழு போசாக்கையும் பெற்றுக்கொள்ள வேணும். அந்த முழு போசாக்கையும் பெற்றுக்கொள்றது வந்து தற்போதைய பொருளாதார சூழ்நிலையில என்னன்னு சொன்னா விலை உயர்வுகள், அது வெளிநாடுகள்ல இருந்து வார சும்மா உதாரணத்துக்கு இந்த ஓட்ஸ் என்று சொல்லுவாங்க, அது சும்மா சிம்பிள்.
ம்
எங்கட தானியமேத்தை விட அதுல பெருசா எதுவும் இல்லை. அப்ப எங்கட நாட்டுல எங்கட கை கட்டின இடத்துல இருக்கிற தானியங்களும் சத்தான உணவுகளையும் வந்து நாங்க அறிமுகப்படுத்தி நிறையான ஒரு போசாக்குள்ள ஒரு சமுதாயத்தை வந்து உருவாக்குறதுக்கு இது ஒரு தொடக்க புள்ளியா நாங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இதை நாங்க பின்தங்கி இருக்கிற கிராமங்கள்ல இருக்கிற கர்ப்பிணி தாய்மார்கள், பாலூட்டும் தாய்மார்கள், 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் வந்து நாங்க டார்கெட் பண்ணி அவங்கள வந்து இப்படி மகப்பேற்று இந்த பிணியாய்வு மையங்களை கருத்துல கொண்டு அவங்களுக்கு இந்த வகையான உணவுகளை வந்து அறிமுகப்படுத்துறது எங்களை வந்து பெரிய ஒரு நோக்கமா இருக்குது. அதுக்கு வந்து நாங்க இப்ப சங்கங்கள், இப்ப எங்களோட சங்கத்தை உருவாக்கி ஒரு குறுகிய காலமாக இருக்கிறபடியினால எங்களுக்கு தொடர்ந்து செய்யறதுக்கு வந்து நிதி அனுசரணை பெரிய ஒரு முட்டுக்கட்டையா இருக்குது. நிதி அனுசரணை இருந்தால் தொடர்ந்து இந்த சேவையை நாங்க மக்களுக்கு வழங்குவோம். மக்களுக்கு சத்தான உணவுகளை அறிமுகப்படுத்தி தேவையுடையோட தேவையை கருத்துல கொண்டு நாங்க இந்த பணியை வந்து தொடருவோம்.
சரி அம்மா,
நன்றி.
அம்மா தான் இன்றைக்கு வந்து இலக்கஞ்செல்லாம் செய்து கொடுத்துருந்தாங்க. அம்மா, இந்த இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு நிறைய பேர் வந்து உங்ககிட்ட வந்து இந்த இது செய்முறையெல்லாம் கேட்டிருக்காங்க. இது மக்கள் மத்தியில இன்றைக்கு போய் சேர்ந்துட்டு நினைக்கிறேன் நான் பார்க்கும்போது. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னடா மக்கள் மத்தியில சேர்ந்திருக்கும். ஆனால் வந்து எத்தனையோ பின்தங்கிய கிராமத்துல வந்து ஒரு நேரம் கூட சாப்பாட்டுக்கு இல்லாம இருக்கிற மக்கள் வந்து கையில கிடைச்ச காசை வச்சு பெரிய சாப்பாடு தான் சாப்பிட வேணுமெண்டா இது இல்லை.
ம்
இதை வந்து ஒரு 1/4 கிலோவோ 100 கிராமோ கஞ்சி குழக்கனை வேணா கூட அதை ஒரு 10 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு வரும். ஒரு நேரமும் சாப்பிடாம இருக்க வேண்டிய தேவை இல்லை.
ம்
கிராமத்து மக்கள் வந்து எத்தனையோ கஷ்டப்பட்ட மக்கள் வந்து சோறு தான் சாப்பிட கஷ்டமா இருக்குன்னு சொல்லி நினைக்க வேணாம். 100 கிராமோ ஒரு 1/4 கிலோவோ வேண்டி இதை ஒரு 10 பேரோ 20 பேரோ வடிவா வயிறு நிறைய சாப்பிடலாம்.
ம்
அதோட வந்து இது வந்து ஆரோக்கியமான உணவு, சத்தான உணவு. இது வந்து எவ்வளவோ பெரிய பெரிய பாரம்பரிய உணவு உண்டு.
ம்
உண்மையா இதை சாப்பிட்டா அதுல வந்து எவ்வளவு நோயல் இல்லாமல் போகும்.
ம்
இப்ப வந்து நோயல் அதிகரித்து கொண்டு போகுது. காரணம் என்ன? கண்ணன் இந்த கெமிக்கல் சாப்பாடு எல்லாரும் எல்லாம் சாப்பிடுறாங்க. ஆனால் அதை விட்டு இதுல வந்து சோறு சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
சோறுக்கு பதிலா பின்தங்கிய கிராமம் வந்து ஒரு 100 கிராமோ 1/4 கிலோ மாவை வேணா 20 பேரோ 100 பேரோ வடிவா வயிறு நிறைய குடிச்சு ஆரோக்கியமா இருக்கலாம் என்றுதான் என்ற உண்மையான கருத்து.
ம்
இதுக்கு வேணுமெண்டா நான் இது சொல்லித்தரேன், ரெசிபி சொல்றேன். வேணுமெண்டா தண்ணியை உங்களுக்கு 10 பேரோ 20 பேரோ ஒரு சின்ன ஒரு பானை ஒன்றில் அரைப்பானை தண்ணி எடுங்க. அதை நல்லா கொதிக்க வையுங்க. முதல் தண்ணி கொதிக்கணும், நல்லா கொதிக்கணும். கொதிச்சு முடிய குரக்கன் மாவா ஒரு சின்ன சட்டியில தண்ணியை கரைச்சி போட்டு அதை ஊத்துங்க. அதை ஊற்றி கொதிக்க வச்சு அதுக்கு பின்பு நீங்கள் போட வேண்டிய அனைத்து சாமான் நூடில்ஸ், பயறு, மற்றது ஏலங்காய் அவ்வளோத்தையும் போட்டு நல்லா கலக்கி எடுங்க. எடுத்து கடைசி நல்லா கொதிச்சு அவிஞ்சு வரும்போது தேங்காய் பாலை விட்டு 10 நிமிஷத்துல அதை இறக்கி எல்லாரும் பரிமாறி உணவாக உட்கொள்ளுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டீ அதுகள் குடிக்கிற பழக்கத்தை விட இது வந்து சிறந்தது அப்படின்னு.
இதுதான் இது வந்து சிறந்ததா இருக்கும். டீ வந்து உண்மையில டீக்கு வந்து அங்கர் மாவோ அதெல்லாம் கெமிக்கல் உரியது. டீ குடிக்கிற நேரத்துக்கு இது ஒரு 100 கிராமோ 50 கிராமோ குரக்கன் மாவை வேணுங்களா இருந்தா டீயை விட்டுட்டு இது குடிக்கலாம்.
ம்
எல்லாரும் விரும்பி குடிக்கலாம். எல்லாருக்கும் சத்தான ஒரு சாப்பாடும் ஆரோக்கியமான ஒரு சாப்பாடும். டீ தான் வேணும், பிளேண்டி வேணும்.
ம்
பிளேண்டி எல்லாம் உடம்புல வந்து சரியான அந்த என்ன கரல்ன்னு சொல்றது வந்து அந்த டீ பிளேண்டிக்கு விட இது உண்மையான ஒரு ஆரோக்கியமான சத்தான சாப்பாடு.
ம்
இது எல்லா மக்களும் இண்டையில இருந்து எங்களை பார்த்து உட்கொள்ளுங்க. ஆரோக்கியமா சந்தோஷமா வாழுங்க. நன்றி, வணக்கம்.
ம்.
நான் இந்த உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறேன். என்னுடைய சிந்தனையிலும் என்னோடு இணைந்தவர்களுடைய சிந்தனையின் ஊடாக வெளிப்படை ஊடாக இந்த உற்பத்தியாளர் சங்கம் என்று ஒன்றை நாங்கள் ஆரம்பித்து செயல்பட்டு வருகின்றோம். பாரம்பரிய உற்பத்தியாளர் சங்கம். அந்த வகையிலே முதல் முறையாக வந்து நாங்கள் இன்று 2 இடங்களை நாங்கள் இந்த இப்படியான மகளிர் தினத்தை முன்னிட்டு ஒரு நிகழ்வு செய்ய வேண்டும் என்ற ஒரு முடிவெடுத்த போது எங்கே நாங்கள் இதை ஆரம்பிக்கலாம், எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் என்று யோசித்த போதுதான் கும்புருப்பட்டியிலிருந்து நாங்கள் இதை முதலாவதாக ஆரம்பிப்போம் என்று முதல் முறையாக நாங்கள் மிஸ் டாக்டர் யமுனா டாக்டர் அவர்களிடம் நாங்கள் கோரிக்கை விட்டதுக்கு அவர் எங்களுக்கு ஆதரவாக எங்களுடைய செயல்பாட்டுக்கு ஆதரவு தந்தார். இது முதலாவது செயல்பாடு. இரண்டாவது 27ஆம் தேதி இக்பால் நகரில் இருக்கின்ற அந்த இடத்திலையும் இது நடக்க இருக்கிறது. அந்த வகையிலே டாக்டர் யமுனா மிஸ்ஸுக்கு நாங்கள் எங்களுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நோக்கத்தின் அடிப்படையான விஷயங்களை நான் உங்களுக்கு ஒரு சுருக்கமாக சொல்லலாம் என்று பார்க்கின்றேன். அதாவது இன்றைய டாக்டர் சொன்னது போல இன்றைய காலகட்டத்திலே பொருளாதார நெருக்கடியிலே நாங்கள் கிராமங்களிலே மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய ஆய்வின் மூலம் அதை நாங்கள் ஆய்வு செய்த போது இந்த கிராமங்களிலே கூடுதலாக வந்து ஒரு நேரம் கூட சாப்பிடுவதற்கு மிகவும் கஷ்டமான சூழ்நிலைகள் இன்றைய கிராம மட்டத்தில் இருக்கிறது என்பதை நாங்கள் தெரிந்து கொண்டோம். அந்த வகையிலே இதை நாங்கள் எப்படி மாற்றி அமைக்கலாம், எப்படியான விஷயங்களை நாங்கள் இந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம் என்ற வகையிலே தான் நாங்கள் ஒரு நிறைவான உணவை உண்பதற்கு, அதாவது நீங்கள் சாதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு காலையில எங்களை எழுப்புறது பான் வண்டி தான் இல்லையா? எங்களை காலையில எழுப்புறது பான் வண்டி. அந்த காலம் சொல்லுவாங்க காகங்கள் கரைஞ்சா தான் எழும்புவோம். இப்போ பான் வண்டி தான் எங்களை எழுப்புது. காரணம் அதுக்கு நாங்கள் கூடுதலாக அடிமைப்பட்டு விட்டோம். அதிலே வந்து கூடுதலாக அந்த பானில் என்ன சேர்க்கப்படுகிறது, என்ன வகையான சுவையூட்டிகள் சேர்க்கப்படுகிறது? முழுக்க ரசாயன சுவையூட்டிகளும் மருந்துகளும் தான் அந்த பானுகளிலே அல்லது பன்சுகளிலே வந்து சேர்க்கப்பட்டு அது வந்து எங்களுக்கு உடலுக்கு ஒரு ஆரோக்கியமற்றதல்ல. அது ஒரு எங்களை மென்மேலும் பார்த்தீங்கன்னா இப்போ நான் 32 வயசுல ஹார்ட் அட்டாக் மற்ற வேறு வருத்தங்கள் உருவாகி இறக்கின்ற சூழ்நிலையிலே தான் எங்களோட மக்கள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் நாங்கள் கெமிக்கலான உணவுகளை, அதாவது ஆரோக்கியமற்ற உணவுகளை நாங்கள் உட்கொள்வதா? ஆகவே தான் சொல்லுகின்றோம், ஒரு நிறை 200 மில்லி, அதாவது 300 மில்லி அல்லது 250 மில்லியில் வந்து ஒரு நிறைவான சத்தை நாங்கள் பெறுவதாக இருந்தால் காலையிலே குரக்கன் வந்து நீங்கள் கஞ்சியாக காய்ச்சி உட்கொள்ள முடியும். அது உங்களுக்கு நிறைவான ஒரு உணவு, நிறைவாக நீங்கள் அதை உண்ணலாம். அது பெருசளவில் உங்களுக்கு பெரிய பாதிப்பை தராது. உங்களை நாங்கள் தொடர்ந்து உங்களை செயல்பாட்டு திறனுக்கு கொண்டு போவதற்கு முயற்சி செய்வோம் என்று கூறிக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.
அடுத்த சந்ததிகளை ஆரோக்கியமாக தோற்றுவிக்கக்கூடிய தாய்மார்களுடைய போஷணை நிலைமையை உயர்த்தணும் என்று சொல்லியும், நம்மளுடைய பாரம்பரியமான உணவுகளை இவர்கள் மத்தியில் பழக்கப்படுத்தி இவங்களுடைய உடல்நிலையில் வந்து மாற்றத்தையும் அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும் வகையில் இவங்களுடைய இந்த செயற்பாடை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கீழே மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் இவங்களுக்கு வந்து மென்மேலும் வளர்கிறதுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அதோடு இந்த காணொலி நாங்கள் இதோடு நிறைவு செய்வோம். ரொம்ப நன்றி.